வணக்கம் மாணவர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாணவர்களே, இன்று நாம் புறவய கேள்விக்கு விடையளிப்பது எப்படி என்பதை காணவிருக்கின்றோம். மாணவர்களே, புறவய கேள்வி என்றால் ஆங்கிலத்தில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் என்பார்கள். அதாவது உங்களுக்கு A, B, C, D என 4 விடைகளை கொடுத்து அதில் மிக சரியான விடையை தேர்ந்தெடுத்து கருமையாக்க சொல்வார்கள் அல்லவா? அதனைத்தான் நாம் புறவய கேள்வி என்போம். நோக்கம்: மாணவர்கள் புறவய கேள்விகளுக்கு விடையளிக்கும் உத்திகளில் ஒன்றினை அறிதல். ஆம் மாணவர்களே, புறவய கேள்விகளுக்கு விடையளிக்க நிறைய உத்திகள் உள்ளன. அவற்றில் ஒன்றினை தேர்ந்தெடுத்து ஆசிரியை உங்களுடன் பகிரவிருக்கிறேன். முதலில் என்ன செய்ய வேண்டும் மாணவர்களே? ஆம், நாம் கேள்வியை வாசிக்க வேண்டும். கேள்வியை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு குறிப்புச் சொல்லுக்கு கோடிடுதல். ஆம் மாணவர்களே, இங்கு ஆசிரியை கூறும் குறிப்புச் சொல் தேர்வு வாரியம் கொடுத்த குறிப்புச் சொல்லை தவிர்த்து கேள்விக்கு விடையளிக்க துணை புரியும் மற்ற சொற்களை அடையாளம் கண்டு கோடிடுதல் வேண்டும். சரியா மாணவர்களே? அடுத்து பிழையான விடையை நீக்குதல். சில வேளைகளில் மாணவர்களே, நீங்கள் கேள்வியை படித்தவுடன் இந்த விடை வரவே வராது என்று உறுதியாக கூற இயலும். அவ்வாறு நீங்கள் உறுதியாக பிழையென நினைக்கும் விடையை நீக்கிவிடலாம். இந்த பிழையான விடை ஒரு விடை பிழையான விடையென இருக்கலாம், அல்லது இரண்டு விடைகள் உங்களுக்கு உறுதியாக பிழையென தெரிந்த விடையாக இருக்கலாம். சரியா மாணவர்களே? சில வேளைகளில் உங்களால் கண்டுபிடிக்கவே இயலாது. அப்படி என்றால் விட்டுவிடுங்கள். எந்த விடையையும் நீங்கள் நீக்க தேவையில்லை. தொடர்ந்து கேள்வியை பகுத்தாய்தல். கேள்வியை பகுத்தாய்தல் என்பது கேள்வியை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து இறுதியில் விடையை கண்டறிதல். ஆம் மாணவர்களே, சில கேள்வியை வாசித்து புரிந்து கொண்டவுடன் நீங்கள் விடையை தேர்ந்தெடுத்து விடலாம். ஆனால் சில கேள்விகளை ஆராய்ந்தால் மட்டுமே உங்களால் விடையை கண்டுபிடிக்க இயலும். பிறகு சரியான விடையை தேர்ந்தெடுத்து கருமையாக்க வேண்டும்.
சரியா மாணவர்களே? இப்பொழுது உதாரண கேள்வியை பார்ப்போம். கேள்வி புணரியல். சரி மாணவர்களே, ஆசிரியை சொன்ன முதல் படி என்ன? கேள்வியை வாசித்து புரிந்து கொள்ளுதல். ஆசிரியை கேள்வியை வாசிக்கிறேன். சேர்த்தெழுதுக கண் கூட்டல் இமை. ஆசிரியை என்ன புரிந்து கொண்டேன் என்றால், இந்த இரண்டு சொற்களையும் நான் சேர்க்க வேண்டும். இரண்டாவது படி, குறிப்புச் சொல்லுக்கு கோடிடுதல். இக்கேள்வியில் குறிப்புச் சொல் ஒன்றுதான், சேர்த்து எழுத வேண்டும். சரியா மாணவர்களே? மூன்றாவது, பிழையான விடையை நீக்குதல். ஆசிரியைக்கு உறுதியாக சி விடை வராது என்று தெரியும். எனவே நான் அதனை நீக்குகிறேன். அதேபோல் டி விடையும் வராது என்று தெரியும். டியும் நீக்கிவிட்டேன். இப்பொழுது ஏ மற்றும் பி இந்த இரண்டு விடைகளில் ஒன்றை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். பார்த்தீர்களா மாணவர்களே? பிழையான விடையை நீக்குவதால் உங்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கின்றது. இப்பொழுது இங்கே நான் சரியான விடையை கண்டுபிடிக்க கேள்வியை பகுத்தாய வேண்டும். இங்கே கவனியுங்கள் மாணவர்களே. நிலைமொழி கண், வருமொழி இமை. சேர்த்து எழுதும் பொழுது நிலைமொழி ஈற்றையும் வருமொழியில் முதல் எழுத்தையும் பார்க்க வேண்டும். ஆம் தானே மாணவர்களே? இங்கு நிலைமொழியின் ஈற்று இன், வருமொழியின் முதல் இ. நிலைமொழியில் தனிக்குறிலுக்கு அடுத்து மெய் வந்துள்ளது. கா என்ற தனிக்குறிலுக்கு அடுத்து இன் என்ற மெய் உள்ளது. வருமொழியில் முதல் எழுத்து இ, இது உயிரெழுத்தில் தொடங்கியுள்ளது. மாணவர்களே, தனிக்குறிலுக்கு அடுத்து மெய் இருந்து வருமொழி உயிரெழுத்தில் தொடங்கினால் மெய், அதாவது இன் இரட்டிப்பாகும். மெய் இரண்டாக இருக்கும்.
சரியா மாணவர்களே? இங்கே பாருங்கள், கண் கூட்டல் இமை, கண் மெய் இன், இன்னொன்று இன்னொரு இன், ஈ மை. இந்த இன்னும் ஈயும் இணைந்து நீ, கண் நீ மை, கண்ணிமை. அப்படி என்றால் சரியான விடை பி. ஏ பிழையான விடை. சரியா மாணவர்களே? இதை கேள்வி பகுத்தாய்ந்து செய்தல். அடுத்த கேள்வியை பார்ப்போமா? கேள்வி 18. இது UPSR 2016 கருத்துணர்தல் தாளில் கேட்கப்பட்ட கேள்வியாகும். முதலில் கேள்வியை வாசித்தல். சரியான விடையை தெரிவு செய்க. இக்கேள்வியின் மூலம் நான் புரிந்து கொண்டது, கொடுக்கப்பட்ட இந்த 4 விடைகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்து குறிப்புச் சொல். தேர்வு வாரியம் கொடுத்த குறிப்புச் சொல் சரியான என்பது. எனது குறிப்புச் சொல்லும் சரியான என்பதே. ஆம் மாணவர்களே, சில வேளைகளில் உங்களை பிழையான விடையை தெரிவு செய்ய சொல்லலாம். எனவே இக்கேள்வியில் சரியான என்பது குறிப்புச் சொல்லாக விளங்குகிறது. அடுத்து பிழையான விடையை நீக்குதல். இங்கு பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களே, இந்த விடைகளில் உறுதியாக பிழை என எந்த விடையையும் நம்மால் கூற முடியாது. எனவே இங்கு விடைகளை நீக்க இயலாது. அனைத்து விடைகளையும் பகுத்தாய்ந்தே நாம் சரியான விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இவ்விடைகளை பார்த்தோம் என்றால் இது புணரியல் தொடர்புடைய கேள்வி என்று நம்மால் கண்டுபிடிக்க முடிகிறது. எனவே நிலைமொழி ஈற்றையும் வருமொழி முதல் எழுத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். சரியா மாணவர்களே? முதலில் ஏ விடை. நிலைமொழி ஈறு பூ, வருமொழி முதல் எழுத்து கோ. ஓரெழுத்து ஒரு மொழி, வல்லெழுத்தோடு புணரும் பொழுது புதிதாக ஓர் எழுத்து தோன்றும். இங்கு இக் தோன்றியுள்ளது. பூக்கொடி. இது சரியா பிழையா என்று உறுதியாக கூற முடியவில்லை. பரவாயில்லை மாணவர்களே, நாம் அடுத்த விடைக்கு செல்வோம். நிலைமொழியின் ஈறு இல். வருமொழியின் முதல் வல்லெழுத்து. இல் வல்லெழுத்தோடு புணரும் பொழுது இர்ராக மாறும். ஆனால் இங்கு இட்டாக மாறியுள்ளது. எனவே இது உறுதியாக பிழையான விடை. அடுத்து நிலைமொழியின் ஈறு இன். வருமொழியின் முதல் எழுத்து ப. இன் வல்லெழுத்தோடு புணரும் பொழுது இட்டாக மாறும். ஆனால் இங்கு இர்ராக மாறியுள்ளது. எனவே இதுவும் பிழை. அடுத்து இம். நிலைமொழியின் ஈறு இம். மகர ஒற்று. வருமொழி முதல் எழுத்து ச. மகர ஒற்று. மகர ஒற்று வல்லெழுத்தோடு புணரும் பொழுது இன மெல்லெழுத்தாக மாறும். இங்கு இம் இஞ்சாக மாறும். இஞ்ச். அப்படி என்றால் இது சரியான விடை. ஏ கண்டிப்பாக பிழையான விடை. நீங்கள் விடையை நீக்கிவிடலாம். மாணவர்களே, ஓரெழுத்து ஒரு மொழி வல்லெழுத்தோடு புணரும் பொழுது புதிதாக ஓர் எழுத்து தோன்றும். இங்கு பூ கூட்டல் கொடி பூங்கொடி. இங் தோன்ற வேண்டும், இக் அல்ல. எனவே ஏ பிழை. சரியா மாணவர்களே? கேள்வி 16. இது UPSR 2019ஆம் ஆண்டின் கருத்துணர்தல் தாளில் கேட்கப்பட்ட கேள்வி.
மாணவர்களே, இக்கேள்வியை பார்த்தவுடன் இது மிக நீண்ட கேள்வி, கடினமான கேள்வி என்று தவறான முடிவுக்கு வந்துவிடாதீர்கள். சில வேளைகளில் கேள்வியை பார்ப்பதற்கு தான் நீண்ட கேள்வியாக இருக்கும். ஆனால் பதிலளிப்பதற்கு மிகவும் சுலபமாக இருக்கும். இப்பொழுது ஆசிரியை கேள்வியை வாசிக்கிறேன். கோடிடப்பட்ட சொற்களுள் வினையெச்சத்தை தெரிவு செய்க. நான் புரிந்து கொண்டது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள பத்தியில் கோடிட்டப்பட்ட 4 சொற்களில் எது வினை எச்சம் என்று தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியா மாணவர்களே? இங்கு தேர்வு வாரியம் கொடுத்த குறிப்பு சொல் வினை எச்சம். இங்கு எனக்கு துணை புரியும் மற்ற சொற்கள் கோடிடப்பட்ட சொற்களுள். அப்படியென்றால் நான் கோடிடப்பட்ட சொற்களுள் தான் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியா மாணவர்களே? அடுத்து பிழையான விடையை நீக்குதல். இங்கு பிழையான விடையை பகுத்தாயாமல் நீக்க இயலாது. எனவே நாம் கேள்விக்குள் செல்வோம். இந்த கேள்வியில் மாணவர்களே, நீங்கள் வினை எச்சத்திற்கான சூத்திரத்தை எழுதிக் கொள்ளுங்கள். எச்சம் கூட்டல் வினைச்சொல். இவ்வாறு நீங்கள் எழுதி கொண்டால் உங்களுக்கு விடையளிப்பதற்கு மிகவும் சுலபமாக இருக்கும். இப்பொழுது ஆசிரியை பத்தியை வாசிக்கிறேன். பிரபல பாடகி மதுமிதா நேற்று கலை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அவர் பாடிய பாடலும் ஆடிய நடனமும் பார்வையாளர்களின் மனதை கவர்ந்தன. அவரின் படைப்பைக் கண்டு மகிழ்ந்த ரசிகர்கள் அரங்கத்தில் ஆடி பாடினர். இப்பொழுது கோடிடப்பட்ட சொற்களை பார்ப்போம். பாடிய பாடலும் ஆடிய நடனமும் மகிழ்ந்த ரசிகர்கள் ஆடி பாடினர். இவைகளில் எது வினை எச்சம்? பாடிய எச்சம், பாடல் வினைச்சொல் அல்ல. என்ன சொல்? பெயர் சொல். அப்படி என்றால் இது தவறு. ஆடிய எச்சம், நடனம் வினைச்சொல் அல்ல, பெயர் சொல். இதுவும் பிழை. மகிழ்ந்த எச்சம், ரசிகர்கள் வினைச்சொல் அல்ல, பெயர்ச்சொல். இதுவும் பிழை. அப்படியென்றால் டி தான் விடை என்று நமக்கு தெரிந்துவிட்டது. இருந்த போதிலும் பகுத்தாய்ந்த பிறகே விடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆடி எச்சம் பாடினர் வினைச்சொல். இதுவே சரியான விடை. ஆடி பாடினர். பார்த்தீர்களா மாணவர்களே, எவ்வளவு சுலபமாக நாம் பதிலளித்து விட்டோம். சில மாணவர்கள் வாசிப்பதில் தடுமாற்றம் உள்ள மாணவர்கள் இந்த பத்தி அனைத்தையும் வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. இங்கு கொடுக்கப்பட்ட இந்த விடைகளை வைத்தே சரியான விடையை தேர்ந்தெடுத்து விடலாம். இங்கே பாருங்கள், பாடிய எச்சம் பாடல் பெயர்ச்சொல், இது தவறு. ஆடிய எச்சம் நடனம் பெயர்ச்சொல், இதுவும் தவறு. மகிழ்ந்த எச்சம் ரசிகர்கள் பெயர்ச்சொல், இதுவும் தவறு. ஆடி எச்சம் பாடினர் வினைச்சொல், இதுவே சரியான விடை. பார்த்தீர்களா மாணவர்களே? சரியா மாணவர்களே? மாணவர்களே, நீங்கள் ஆசிரியை கொடுத்த பயிற்சியை செய்ய முயற்சி செய்யுங்கள். நன்றி மாணவர்களே, மீண்டும் சந்திப்போம்.